அனைவருக்கும் வணக்கம். பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு பாலா பேசும்போது நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Santro Xo top model ரெண்டாயிரத்தி ஆறு எஃப்சி லைவ் இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி, ஒரு எக்ஸோ டாப் மாடல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம போன வாரம் வீடியோ அப்டேட் பண்ணியிருப்போம். அண்ணன் பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து வர்றாரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்துட்டாரு. அதேமாதிரி அண்ணன் ஐடி ப்ரூஃப்லாம் வாங்கியாச்சு. அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லிட்டோம். உங்களுக்கு தெரியும் பாலா கார்ஸை பற்றி low budget high budget compulsory name transfer பண்ணிடுறது. இங்கே மட்டும் இல்லை சார், நீங்கள் எங்கே வண்டி எடுத்தாலும் எடுத்துகிட்டு போய்ட்டு நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி, ஏன்னா வண்டி எடுத்துகிட்டு போய்ட்டு நீங்கள் ஆறு மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்ல தான் வண்டி மேலே கேஸ் இருக்குது, பிளாக் லிஸ்ட்டில் இருக்குது, என்ஓசி இல்லை, ஏகப்பட்ட பிரச்சனை வருது. வண்டி எடுத்தோமா கையோட கை நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு. அப்போவே தெரிஞ்சிடும். நீங்கள் வண்டி எடுத்த இடத்துல கூட போய் உடனே கேட்கலாம். இதே வந்து நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு ஒரு வருஷம் கழிச்சு போயிட்டு கேட்டிங்கனாக்கா ரீப்ளேஸ்மெண்ட் வராது, சரியான பதிலும் கிடைக்காது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம Salem customer கொடுத்தோம். நம்மளை சப்ஸ்கிரைப் தான். அக்காவோட கமெண்ட் கேளுங்க.
சொல்லு. Best low budget
low budget Bala கார்ஸ்க்கு நாங்கள் வந்தோங்க. சாண்ட்ரோ, ஹுண்டாய் சாண்ட்ரோ கார் பார்த்தோம். அவங்க சொன்ன பட்ஜெட்டில் இருந்து எங்களுக்கு ஒரு பத்து ரூபா கம்மி பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
நல்லபடியா நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாங்க.
நாங்கள் நல்லபடியாக முடித்து கொடுத்தாரு. நாங்களும் சந்தோஷமாக வாங்கிட்டு போகிறோங்க.
எல்லாரும் வண்டி வாங்கணுன்னா இங்கே வாங்க,
இதே மாதிரி எல்லோரும் வண்டி வாங்குறதுன்னா எல்லாம் பாலா கார்ஸ்க்கு வாங்க.
நீட்டாக செய்து தருவாங்க.
நீங்களும் பேசுங்க, நீங்களே பேசுங்க.
எல்லாரும் லோ பட்ஜெட் பாலாக்காருக்கு வாங்க, நல்லபடியாக முடிச்சு தருவார், நம்பி வரலாம்.
சந்தோஷமா இருக்கு நான் வண்டி திருப்தியா இருக்குங்களா
ஆ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குங்க.
சார்? இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்து இருக்கும். நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்தில் பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.